ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு போறது ரொம்ப ஆபத்தான செயல். ஆனா இந்த செயல்பாட்டை சரியா செஞ்சா நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு கருதி கடத்தல்காரர்கள் சில புதுமையான வழிமுறைகளை பின்பற்றி கடத்தல் வேலைகள்ல ஈடுபடுறாங்க. அதுல சில வழிமுறைகள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அப்படிப்பட்ட சில அபாரமான கடத்தல் வழிமுறைகளை பத்தி தான் இப்போ தெரிஞ்சுக்க போறோம். இந்த சம்பவங்கள் ரொம்பவே ஆச்சரியத்தக்கதா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Gold in a shirt. சில கடத்தல்காரர்கள் ரொம்ப எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி கடத்தல் வேலையில ஈடுபடுவாங்க. அதே மாதிரி அதிகாரிகளும் அவங்களை எளிமையா கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படிதான் பங்களாதேஷ்ல உள்ள ஹஸ்ரத் ஷாஜலால் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல சில கடத்தல்காரர்கள் எளிமையா சிக்குனாங்க. அந்த கடத்தல்காரர்கள் அவங்க அணிஞ்சிருந்த ஆடையோட சில பகுதிகளில் சின்ன சின்ன துளைகள் மற்றும் சேமிப்பு பைகளை ஏற்படுத்தி தங்க கட்டிகளை அதுல மறைச்சு வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தங்க கட்டிகளை முழுசா எடுத்துட்டு வந்தா அதிகாரிகள் உடலை தொட்டு சோதனை செய்யும் போது சுலபமா தெரிஞ்சிரும் அப்படின்னு கருதி தங்க கட்டிகளை சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி ஆடையோட பல பகுதிகள்லையும் ஷூவுக்குள்ளையும் மறைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் விமான நிலையத்தை சேர்ந்த சுங்க அதிகாரிகள் ரொம்ப சுலபமா அவங்க ஏதோ ஒரு கடத்தல்ல ஈடுபடுறாங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்கள தனியா விசாரணை அறைக்கு கூட்டிட்டு போய் அவங்க கொண்டு வந்த தங்க கட்டிகளை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்துல மட்டும் 2.5 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான கடத்தல் செயல்பாடு உலகத்தோட பல பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கில் நடக்குதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. Model family. முந்தைய காலங்கள்ல கடத்தல் வேலைகள்ல ஈடுபடுற நபர்கள் சாதாரண மக்கள்ல இருந்து வித்தியாசமான தோற்றத்துல இருப்பாங்க. ஆனா இப்போ உள்ள கடத்தல்காரர்கள் சாதாரண மக்கள் மாதிரியே தான் காணப்படுறாங்க. இருந்தாலும் பாதுகாப்பு அதிகாரிகள் கடத்தல்காரர்களை சுலபமா அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பெண்மணி தன்னோட 3 குழந்தைகளோட சேர்ந்து கார்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள தடுத்து நிறுத்தின பாதுகாப்பு அதிகாரிகள் கிட்ட அந்த பெண்மணி ரொம்ப சாதாரணமா பேசி இருக்காங்க. இருந்தாலும் காரோட சில பகுதிகளில் சந்தேகப்படும்படியான கீறல்கள் இருந்ததால காரோட எல்லா இடங்களையும் சோதிச்சிருக்காங்க. அப்படி சோதிக்கும் போது காரோட முன்பகுதியில இருக்கக்கூடிய என்ஜின் பேனட்டையும் திறந்து பார்த்திருக்காங்க. அங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஏதோ வித்தியாசமா இருந்ததை கவனிச்ச அதிகாரிகள் அந்த குறிப்பிட்ட பகுதியை கடப்பாறையை வச்சு உடைச்சி அங்க என்ன இருக்குன்னு பார்த்திருக்காங்க. அப்போதான் அந்த பெண்மணி காருக்குள்ள நிறைய பணத்தை மறைச்சு வச்சு சட்டவிரோதமா கொண்டு வந்தது தெரிய வந்திருக்கு. உடனடியா அதிகாரிகள் அந்த பணத்தை பறிமுதல் செஞ்சு அந்த பெண்ணையும் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் 2011ஆம் ஆண்டு நடந்திருக்கு.
Drone smugglers. தொழில்நுட்பம் வளர வளர கடத்தல்காரர்களும் தொழில்நுட்ப வளர்ச்சியை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி கடத்தல் வேலைகளை செய்யறாங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற சில நாடுகள்ல ஒரு சிலர் சிறைக்குள்ள இருக்கக்கூடிய தன்னோட நண்பர்களுக்கு ட்ரோன்களை பயன்படுத்தி ஆயுதங்கள், போதைப் பொருள் போன்ற விஷயங்களை சுலபமா கொண்டு சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி செய்யும் போது ட்ரோனை தூரத்துல இருந்தே கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கறதாலையும் அந்த ட்ரோன்ல வச்சு அனுப்பப்படுற பொருள் யாருக்காக யார் மூலமா அனுப்பப்பட்டது அப்படின்னு அவ்வளவு சுலபமா கண்டுபிடிக்க முடியாது. இதனால கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேர் இந்த வழிமுறையை பின்பற்றி சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ இப்படிப்பட்ட செயல்பாடுகளை கட்டுப்படுத்த நிறைய விதிமுறைகளும் பாதுகாப்பு வசதிகளும் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. குறிப்பா இங்கிலாந்துலையும் இன்னும் சில நாடுகள்லையும் ட்ரோன் மூலமா செய்யப்படுற சட்டவிரோத செயல்பாடுகளை தடுக்க சிறைச்சாலைகள்லையும் விமான நிலையங்கள்லையும் மற்ற முக்கியமான இடங்கள்லையும் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் அப்படிங்கிற பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துறாங்க. அந்த அமைப்புல இருந்து வரக்கூடிய சிக்னல் ட்ரோன்களை தூரமா இருக்கும் போதே கண்டுபிடிச்சு செயல்படாம தடுக்கிறது மட்டும் இல்லாம அதை இயக்கக்கூடிய நபர் எந்த திசையில இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லும். Reptiles on the body. சில அரிய வகை உயிரினங்களை செல்லப்பிராணியா வளர்க்கணும் அப்படின்னு உலகம் முழுக்க நிறைய பேர் விரும்புறாங்க. இவங்களுக்காக சிலர் அப்படிப்பட்ட உயிரினங்களை சட்டத்துக்கு புறம்பா கடத்தி கொண்டு போறாங்க. நார்வே நாட்டோட பாதுகாப்பு அதிகாரிகள் கடத்தல்ல ஈடுபட்ட ஒரு நபரை சந்தேகப்பட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நபர் சொன்ன பதில்கள் சரியில்லைன்னு கருதி அவரோட உடலை சோதிச்சதுல அவர் தன்னோட உடல்ல 14 மலைப்பாம்புகள் மற்றும் 10 கேக்கோ அப்படிங்கிற பல்லிகளை கடத்தினது தெரிய வந்திருக்கு. இதுக்காக அந்த நபர் சின்ன மலைப்பாம்புகளை சாக்ஸ்ல போட்டு டேப்பை பயன்படுத்தி உடம்போட ஒட்டி இருக்காரு. கேக்கோ பல்லிகளை சின்ன பெட்டிகள்ல போட்டு கால் பகுதியில டேப் மூலமா ஒட்டி கொண்டு வந்திருக்காரு. இதை தவிர அவர் கையில இருந்த பையில சில தேள்களையும் வச்சிருந்திருக்காரு. அந்த தேள்கள்ல ஒண்ணு எப்படியோ பைய விட்டு வெளியே வந்திருக்கு. அதை பார்த்துதான் பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த கடத்தல்காரரை கண்டுபிடிச்சிருக்காங்க. குற்றம் நிரூபணமானதும் அதிகாரிகள் அந்த கடத்தல்காரரை கைது செஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட உயிரினங்களை சம்பந்தப்பட்ட காப்பகங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. Strange prison escape. இந்த கடத்தல் சம்பவம் இதுவரைக்கும் பார்த்த சம்பவங்கள்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த சம்பவம் மெக்சிகோவோட செட்டுமல் நகர்ல இருக்கக்கூடிய சிறைச்சாலையில நடந்திருக்கு. 2011ஆம் ஆண்டு சிறையில இருந்த தன்னோட காதலனை பார்க்க வந்த மரியா டெல்மர் அர்ஜோனா அப்படிங்கிற இளம் பெண்ணை அவங்க சிறையை விட்டு வெளியே போகும்போது காவலர்கள் சந்தேகப்பட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் அவங்களோட காதலன் ஜுவன் ரமிரஸ் டிஜரினாவை மரியா தான் கொண்டு வந்த பெரிய பெட்டியில வச்சு வெளியே கூட்டிட்டு போக முயற்சி செஞ்சதுதான். 2011ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் இப்போ வரைக்கும் ரொம்ப வித்தியாசமான முறையில ஜெயில இருந்து தப்பிக்கிற முயற்சியா கருதப்படுது.
2007ஆம் ஆண்டு ஜுவன் சட்டவிரோதமா ஆயுதங்களை வச்சிருந்ததா சொல்லி நீதிமன்றம் அவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி இருக்கு. அந்த தண்டனையில இருந்து காப்பாத்ததான் மரியா இப்படி செஞ்சிருக்காங்க. ஆனா மரியா சூட்கேஸ உள்ள கொண்டு போகும்போது சாதாரணமாவும் வெளியே கொண்டு வரும்போது வித்தியாசமாவும் இருந்ததை கவனிச்ச காவலர்கள் அவங்கள தடுத்து நிறுத்தி பெட்டியை திறந்து பார்த்து அவங்களோட திட்டத்தை கண்டுபிடிச்சாங்க. அதனால மரியாவையும் கைது செஞ்சு சிறை தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. Man inside car seat. ரொம்ப சுவாரஸ்யமான இந்த சம்பவம் 2001ஆம் ஆண்டு அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ எல்லையில நடந்திருக்கு. அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழைய நிறைய பேர் முயற்சி செய்யறாங்க. அதுல ஒருத்தர் தான் என்ரிக் யாகியுலர் கேன்சோலா. மெக்சிகோவை சேர்ந்த இவர் அமெரிக்காவுக்குள்ள போக அமெரிக்காவை சேர்ந்த சிலரோட உதவியை நாடி அவங்க கார் மூலமா அமெரிக்காவுக்கு போகும்போது இவரும் அவங்க கூடயே போயிருக்காரு. காருக்குள்ள தான் இருக்கிறது தெரியக்கூடாதுன்னு அந்த கார்ல இருந்த ஒரு இருக்கையை தேர்வு செஞ்சு அந்த இருக்கையை தனித்தனியா பிரிச்சு அந்த இருக்கைக்கு உள்ள அமர்ந்து வந்திருக்காரு. வெளியே இருந்து யார் பார்த்தாலும் அந்த இருக்கைக்குள்ள யாரோ மறைஞ்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு கருதி தான் இப்படி செஞ்சிருக்காரு. இது போக ஒருவேளை பொறுமையா சோதிச்சா தெரிஞ்சிடும்னு சொல்லி அமெரிக்காவோட நெரிசல் மிகுந்த எல்லையான சான் இசிட்ரோ வழியா தான் போயிருக்காங்க. இந்த சம்பவத்துல கேன்சோலா ரொம்பவே சிரமப்பட்டு காரோட இருக்கை மாதிரி இருக்க முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா அமெரிக்க எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் சுலபமா அவரை கண்டுபிடிச்சு மறுபடியும் மெக்சிகோவுக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. 94 ஐபோன்ஸ். கடந்த 2015ஆம் ஆண்டு சீனாவுக்குள்ள சுமார் 94 ஐபோன்களோட நுழைய முயற்சி செஞ்ச ஒரு நபரை சீன பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. பொதுவா ஆப்பிள் நிறுவனம் தன்னோட தயாரிப்புகளை முதல்ல அமெரிக்காவிலையும் அதுக்கப்புறமா தான் மற்ற நாடுகள்லையும் வெளியிடும். அதே மாதிரி தான் ஐபோன் 6 மற்றும் ஐபோன் 6 பிளஸையும் வெளியிட்டது. அந்த சமயத்துல தான் அந்த கடத்தல்காரர் வேற எங்கேயோ வாங்கின 94 ஐபோன்களை அவரோட உடல் முழுக்க டேப் மூலமா ஒட்டி சீனாவுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு. ஆனா அவரோட உடம்பு முழுக்க ஐபோன் ஒட்டப்பட்டிருந்ததால அவர் நடந்து வந்த விதம் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. இதனால அதிகாரிகள் அந்த நபரை தனியா கூட்டிட்டு வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. முதல்ல அவரோட பைய சோதனை செஞ்சப்போ அதுல வித்தியாசமா எதுவுமே இல்ல. ஆனா அவரை சோதனை செஞ்சப்போ அவரோட உடம்பு முழுக்க பாதுகாப்பு கவசம் மாதிரி வெறும் ஐபோன் மட்டும் தான் இருந்திருக்கு. இதனாலேயே அந்த சம்பவம் பாடி ஆர்மர் ஸ்மக்லிங் அப்படின்னு கூட அழைக்கப்படுது. இந்த கடத்தலை கண்டுபிடிச்ச அதிகாரிகள் இந்த மாதிரி விலையுயர்ந்த மின்னணு கருவிகளை நிறைய பேர் கடத்தி கொண்டு வருவாங்க. ஆனா இந்த சம்பவம் ரொம்பவே வித்தியாசமானது அப்படின்னு சொல்லி இருக்காங்க.
Cigarettes in tree trunks. சின்ன சின்ன கடத்தல்கள்ல ஈடுபடுறவங்க அந்த கடத்தலை கைபேசி, ஆடை, உணவுப் பொருள் போன்ற சின்ன சின்ன பொருட்களை பயன்படுத்தி செய்வாங்க. இதே மாதிரி பெரிய அளவுல கடத்தல் செய்யறவங்க கடத்தலுக்கு பயன்படுத்துற பொருளும் பெரிய அளவுல தான் இருக்கும். வெட்டப்பட்ட மரக்கட்டைகள் பல நாடுகள்ல ரயில்கள் மூலமா பக்கத்து நாடுகளுக்கு அனுப்பப்படுது. அப்படி அனுப்புற மரக்கட்டைகளை பயன்படுத்தி நிறைய இடங்கள்ல கடத்தல் வேலைகளும் நடக்குது. அதுல ஒரு சம்பவத்துல பெரிய மரக்கட்டைகளை தேர்வு செஞ்சு அந்த மரக்கட்டையோட நடுப்பகுதியை வெட்டி எடுத்துட்டு அந்த இடைவெளிகள்ல பலாயிரக்கணக்கான சிகரெட்டுகளை நிரப்பி மறுபடியும் அந்த மரத்தோட துளைகளை மூடி எடுத்துட்டு போயிருக்காங்க. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த மரங்களை வெட்டி அதுக்குள்ள மறைச்சு கொண்டு வரப்பட்ட பல்லாயிரக்கணக்கான சிகரெட்டுகளை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. பாதுகாப்பு அதிகாரிகள் இதே மாதிரியான கடத்தல் செயல்பாட்டை உலகத்தோட பல இடங்கள்ல கண்டுபிடிச்சு கடத்தல் நடக்காம தடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. Humming birds in pants. 2010ஆம் ஆண்டு பிரான்சோட பிரெஞ்சு கியானா பகுதியில் உள்ள ரோச்சம்பே விமான நிலையத்துக்கு வந்த ஒரு டச்சு பயணியை அதிகாரிகள் சந்தேகப்பட்டு விசாரணை செஞ்சாங்க. முதல் கட்ட விசாரணையில அவர்கிட்ட எந்த தப்பும் இருக்கதா அதிகாரிகளால கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் அவரோட ஒரு சில நடவடிக்கைகள் சரியில்லாமையே இருந்திருக்கு. அதனால அவரோட ஆடைகளை இன்னும் கொஞ்சம் தீவிரமா சோதனை செஞ்சு பார்த்திருக்காங்க. அந்த சோதனை மூலமா தான் அவர் கொண்டு வந்த 53 ஹம்மிங் பேர்ட் வகை பறவைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு பறவையையும் சின்ன துணியால சுத்தி அதை தன்னோட பேண்டோட உள்பகுதியில இணைச்சி அந்த கடத்தல்காரர் கொண்டு வந்திருக்காரு. அதே நபர் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி இன்னொரு கடத்தல் சம்பவத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்காரு. அதனால இந்த முறை கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் அந்த கடத்தல்காரரை காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கள்ளச்சந்தையில அவர் கொண்டு வந்த பறவைகளோட மொத்த மதிப்பு சுமார் 10 லட்சம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Truckload of ammo. அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் பகுதியை சேர்ந்த சில கடத்தல்காரர்கள் கார்களை திருடி அது மூலமா கடத்தல் வேலைகள்ல ஈடுபட்டு வந்திருக்காங்க. அதனால அங்க வரக்கூடிய கார்களை அதிகாரிகள் நல்லா சோதிச்சு பார்த்துட்டு தான் நகரத்துக்குள்ள அனுப்புவாங்க. அந்த மாதிரி 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் 20 சோதிக்கும் போது ஒரு பிக்கப் ட்ரக் வகை காரை சோதிச்சிருக்காங்க. அந்த காரோட ஓட்டுநர் கிட்ட கேட்டப்போ தான் டெல்லஸ் நகர்ல இருந்து மெக்சிகோவுக்கு போறதாவும் வழிமாறி டெக்சாஸுக்கு வந்ததாகவும் பதட்டமா சொல்லி இருக்காரு. அவரோட பதில்கள்ல திருப்தி ஏற்படாததால அதிகாரிகள் அந்த பிக்கப் ட்ரக்கை சோதனை செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த பிக்கப் ட்ரக்ல சரக்குகளை ஏத்துற இடம் ரொம்ப புதுசா சுத்தமா நிறைய ஸ்க்ரூக்களோட இருந்திருக்கு. ஆனா அந்த காரோட மத்த பகுதிகள் ரொம்ப பழசாவும் அழுக்காவும் இருந்திருக்கு. எதனால இப்படி இந்த இடம் மட்டும் வித்தியாசமா இருக்குன்னு கருதி அந்த எல்லா ஸ்க்ரூவையும் கலட்டி உலோக பகுதியை எடுத்துட்டு பார்த்தப்போ அந்த இடத்துல நிறைய துப்பாக்கி குண்டுகளும் பலவிதமான துப்பாக்கிகளும் இருந்திருக்கு. இதனால அதிகாரிகள் அந்த எல்லா ஆயுதங்களையும் கைப்பற்றிட்டு ஓட்டுநரை சிறையில அடைச்சிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.